அனைவருக்கும் வணக்கம். தவிர்ப்பது நல்லது. சில பேர் வந்து நம்மை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதாவது பல விஷயங்கள் அவங்களுடைய துன்பங்களை எல்லாம் நம்மள்ட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அவர்களுடைய சந்தோஷமான விஷயங்கள், வளர்ச்சிகள் பற்றிய விஷயங்களை வந்து நம்மிடம் மறைத்து விடுவார்கள். அதை நினச்சி நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட போய் புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து பல ரீசன் இருக்கும். இப்போ சில விஷயங்களை நம்மள்ட்ட மறைக்கிறாங்க அப்படின்னா நம்மை அவர்கள் எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கண் திருஷ்டி ஏற்பட்டு விடும் அவங்க வளர்ச்சியை பற்றி சொன்னால் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சில பேர் வந்து நம்முடைய செல்வம் தெரிந்தால் நம்மிடம் உதவி கேட்டு வந்து விடுவார்கள்னு பயந்துக்கிட்டு கூட சொல்லாமல் இருப்பாங்க. சில பேர் வந்து நம்ம பர்சனல் அவங்கள்ட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு கூட நினைப்பாங்க. அதனால் சில விஷயங்களை நம்மள்ட்ட சொல்லலை, இவ்வளவு பழகிக்கிட்டு இருந்தாங்களே, இவ்வளோ எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்களே, இந்த முக்கியமான விஷயம் அவர்களுடைய வளர்ச்சி பற்றிய விஷயங்களை நம்மள்ட்ட சொல்லலையே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம். சொன்னால் சொல்லட்டும், சொல்லலைன்னாலும் பரவாயில்ல. இதெல்லாம் ஒரு விஷயமா நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்க தேவையில்லை இப்படிங்கிறத பற்றி நம்ம யோசித்து பார்ப்போம். Okay, thanks.